வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம Galaxy Tamil டிவியில் தமிழ் சினிமாவின் உங்களுக்கு தெரியுமா நிகழ்ச்சியில் பார்க்கப் போவது தமிழ் சினிமாவின் புகழ்பெற்ற நகைச்சுவை நடிகர்களில் ஒருவரும் தனது டைமிங் காமெடியால் நகைச்சுவையில் தனி முத்திரை பதித்த திரு Danaal Thangavelu அவர்களின் வாழ்க்கையும் திரையுலகப் பயணமும் பற்றி பார்க்கப் போறோம். தங்கவேலு அவர்கள் பதினைந்து ஜனவரி ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழாம் ஆண்டு காரைக்கால் பகுதியில் பிறந்தார். அவரது தந்தை அருணாச்சலம், தாய் கருமம்மாள். ஆனால் தந்தையின் குடிபோதையின் பழக்கம் காரணமாக குடும்பம் தினசரி உணவுக்கே போராட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. தங்கவேலுவுக்கு ஆறு வயது இருக்கும்போது தாய் கருமம்மாள் மரணமடைந்தார். பின்னர் அவரது தந்தை மறுமணம் செய்து கொண்டார். அவரது தந்தை அருணாச்சலம் வேலைக்காக சிங்கப்பூருக்கு சென்றார். தங்கவேலுவை உறவினர்கள் வீட்டில் வளர்ந்தார். ஆனால் அவருக்கு நல்ல கவனிப்பு கிடைக்கவில்லை. சின்ன வயதில் இருந்தே தங்கவேலுவுக்கு இசை, நாடகம் மீது ஆர்வம் இருந்தது. நாடக அரங்குகளுக்குள் மறைந்து சென்று நாடகங்கள் பார்த்து விடுவார். பின்னர் அவர் ராஜாம்பாள் நாடக கம்பெனியில் சேர்ந்தார். அங்கு முதலில் யதார்த்தம் பொன்னுசாமி பிள்ளை, பின்னர் எம் கந்தசாமி முதலியார் ஆகியோர் அவருக்கு நடிப்பு கற்றுத் தந்தனர். தங்கவேலு அவர்கள் ஒன்பது வருடங்கள் ராஜாம்பாள் கம்பெனியில் நடித்தார். அதன் பின் கந்தசாமி முதலியார் சினிமா துறைக்கு மாறியதால் தங்கவேலுவும் சினிமாவில் வாய்ப்புகளை தேடினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஆறாம் ஆண்டு வெளிவந்த சதிலீலாவதி படத்தில் சிறிய கதாபாத்திரத்தில் நடித்தார். ஆனால் படம் பெரிய வெற்றி அடையாததால் சினிமாவை விட்டு சிறிது காலம் விலகியிருந்தார். மரப்பா அவரை கண்டுபிடித்து மீண்டும் நாடகத்துறைக்கு அழைத்துச் வந்தார். சில வருட இடைவெளிக்குப் பிறகு கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அவருடைய மேடை நாடகங்களை பார்த்து விரும்பி தன் சொந்த தயாரிப்பு படமான மணமகள் படத்தில் நடிக்க வைத்தார். இப்படத்தின் மூலம் தங்கவேலு மீண்டும் சினிமா வாழ்க்கையை தொடங்கினார். அதே ஆண்டில் வந்த சிங்காரி படத்தில் அவர் நடித்த காமெடி கதாபாத்திரத்தில் அடிக்கடி அவர் சொல்லும் டணால் என்ற வார்த்தை காரணமாக அவருக்கு Danaal Thangavelu என்று ரசிகர்கள் அழைக்கத் தொடங்கினார்கள். பின்னர் வந்த பொன்வயல், பணம் படுத்தும் பாடு போன்ற படங்கள் அவரை முன்னணி நகைச்சுவை நடிகராக நிலைநிறுத்தின. அவர் தனது வாழ்நாள் முழுவதும் தமிழ் திரைப்படங்களில் மட்டுமே நடித்தார். தங்கவேலு முதலில் ராஜாமணி என்ற பெண்ணை திருமணம் செய்தார். பின்னர் ஐம்பதுக்கும் மேற்பட்ட படங்களில் அவருக்கு ஜோடியாக நடித்த நடிகை எம் சரோஜாவை காதலித்து மதுரை முருகன் கோவிலில் கல்யாண பரிசு படத்தின் நூறாவது நாள் விழா நடந்தபோது திருமணம் செய்து கொண்டார். Thangavelu அவர்கள் அந்த காலத்தில் முன்னணி நடிகர்களாக இருந்த எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசன், ஜெய்சங்கர், ரவிச்சந்திரன், முத்துராமன் என்று அனைத்து நடிகர்களின் படங்களிலும் நடித்துள்ளார். கதாநாயகனுக்கு இணையாக இவருக்கு தனி பாடல்கள் வைக்கப்பட்டது. அந்த அளவு Thangavelu அவர்கள் புகழ் பெற்று விளங்கினார். அவர் தோன்றிய பாடல்களில் மிகவும் புகழ்பெற்ற பாடல்கள் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் படத்தில் உள்ள உல்லாச உலகம் எனக்கே சொந்தம் செய்யடா செய்யடா என்ற பாடல் மற்றும் இரும்புத்திரை படத்தில் கையில வாங்கினேன் பையில போடல காசு போன இடம் தெரியல போன்ற பாடல்களாகும்.
உல்லாச உலகம் உனக்கே சொந்தம் செய்யட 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 நீ ஜல்சா செய்யட செய்யட செய்யட. உல்லாச உலகம் உனக்கே சொந்தம் செய்யட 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 நீ ஜல்சா செய்யட செய்யட.
அதேபோல் கல்யாண பரிசு படத்தில் மன்னாரன் கம்பெனி நகைச்சுவை காட்சி மிகவும் பிரபலம். இன்று பார்த்தாலும் வயிறு குலுங்க சிரிப்பீர்கள். அவரின் காமெடி மிகவும் நேர்மறையாகவும் பிறர் மனது புண்படாமலும் இருக்கும். டபுள் மீனிங் இல்லாமல் டைமிங் காமெடி செய்வதில் வல்லவர் Thangavelu. Kalaivanar M K Thyagaraja Bhagavathar தொடங்கி எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசன் வரை சுமார் ஆயிரம் படங்களில் நடித்திருக்கிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து எட்டில் தமிழக அரசின் கலைமாமணி விருது, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதில் கலைவாணர் விருது ஆகியவற்றை பெற்றார். Thangavelu அவர்கள் இருபத்தி எட்டு செப்டம்பர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு அன்று சென்னையில் உள்ள இல்லத்தில் காலமானார். அவர் மறைந்தாலும் அவர் தமிழ் சினிமாவில் பதித்த முத்திரையை யாராலும் மறைக்க முடியாது. உங்களுக்கு பிடித்த தங்கவேலுவின் படம் எதுவென்று கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சினிமா தகவல்களுக்கு மறக்காமல் நம்ம Galaxy Tamil டிவியை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி.